மீன லக்னத்துக்காரர்களுக்கு ஜென்ம எதிரி சூரியன். இந்த சூரியன் வந்து ஆறு கூடியவனாக இருந்து எல்லா வியா உஷ்ண சம்பந்தப்பட்ட ரோகங்களும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உடம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கும். மீன லக்னத்துக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான ஹீட் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். இந்த ஹிருதயம் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ரொம்ப கடுமையாக பாதிக்கும். மீன லக்னத்துக்காரங்க என்னதான் தலைமைத்துவத்தை நீங்கள் மேற்கொண்டாலும் உங்களை தலைவர்னு சொல்லவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் தலைவர் இன்னொருத்தர் தான். அந்த இன்னொரு தலைவர் கீழே தான் நீங்கள் இருப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். மீன லக்னத்துக்காரர்களுக்கு ஒன்று பத்து கூடிய இந்த குருவினுடைய பீரியட் ரொம்ப அற்புதமான பீரியடு. நல்ல தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய திசை இந்த ஒன்று பத்து கூடியவனோட திசை. உங்களுக்கு ரொம்ப மோசமான திசை எதுன்னா பதினொன்று பன்னிரெண்டு கூடிய சனியோட திசை. இந்த சனியே பிணியேன்னா இந்த சனியோட திசையில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். விரயங்கள், தேவையில்லாத அசுப விரயங்கள்லாம் ஏற்படும். நல்லதா சார் போயிட்டு இருந்தது பைக்கு, நான் அப்பயே நான் பார்த்துருக்கணும், இன்சூரன்ஸ் ரினியூ பண்ணல, பிடிச்சி வச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு உங்களுக்குன்னே ஒன்று நடக்கும்.